இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். உயிரோட்டமாய் காட்சி தரக்கூடிய அம்மன். இந்த அம்மனுடைய ஆலயம் இருப்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. ஆனால் இந்த அம்மனுடைய சக்திகளோ ஏராளம். அங்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே இந்த ஆலயத்தில் அம்மனை கடவுளுன்னு தெய்வமும் சொல்கிறதில்ல, அம்மன் கூட சொல்கிறதில்ல. எல்லாருமே அங்கே இருக்கக்கூடிய அம்மனை அம்மா என்று தான் அழைக்கின்றார்கள். அம்மா என்றாலே அந்த வார்த்தையில் உள்ள அர்த்தங்கள் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அம்மா என்றாலே அன்பு, கருணை, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பாசம். இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே அம்மாவினுடைய பாதத்தில் அவர்களுடைய கோரிக்கைகளை வைத்து அவை கூடிய விரைவில் நிறைவேறுவதாகவும் சொல்கின்றார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும், திருமண தடை இருந்தால் விலகி கூடிய விரைவில் திருமணம் கைகூடுவதாகவும், நோய்கள் அகல்வதாகவும், நம்மிடத்தில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தாலும் விலகுவதாகவும் சொல்கின்றார்கள். ஆனால் இந்த அம்மனுடைய ஆலயம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெருவோட முடிவில் தான் அம்மனுடைய ஆலயம் அமைந்திருக்குது. பெருசாக கோயிலுன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெருசு இல்லை. ஆனால் அம்மனுடைய சக்திகளோ ஏராளம். மூன்று அமாவாசை இரவு தங்கினால் அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவே சொல்கின்றார்கள். இந்த அம்மனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய அம்மனுடைய ஆலயங்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனுடைய உருவம் ஒரு உயிரோட்டமாக காட்சி தரக்கூடிய அம்மா. அம்மன் சொல்கிறத விட எல்லாருமே அம்மா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த அம்மாவை நம்ம தரிசித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இந்த அம்மனுடைய பேரழகும் அன்பும் கருணையும். நீங்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த அம்மனை பார்த்தாலே போதும், அவர்கள் உங்ககிட்ட பேசுறது உங்களாலே உணர முடியும். நான் உணர்ந்திருக்கேன், நீங்களும் கண்டிப்பாக உணரலாம். இந்த சென்னையில் இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடியது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. உங்களுக்கு இந்த விலாசம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆலயத்தோட விலாசத்தை நான் சொல்கிறேன். நீங்களும் இந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு போய் தரிசித்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்ளலாம். அம்மாவாக இருந்து என்றும் நமக்கு துணை புரிவாங்க. அன்புக்கே உரியத்தான அம்மா. இந்த அம்மாவினுடைய பேரழகு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நீங்களே சென்று நேரில் போய் பாருங்கள். உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீரும், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி அங்காளி தாயே அருள் புரிவாயே.